அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸல்லு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ சானி ஹபீபிஹி தஅலீம வ தக்ரீமு முக்பிரு வ ஆமிரா. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ஈருலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் கண்மணி நாயகம் முத்து முகமது முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையை வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டிய உத்தம சக்திய சஹாபார்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள் மற்றும் இந்த நல்லதோரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம் குடும்பத்தினர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வியாபாரம் என்பது இஸ்லாத்தில் கூடுமா அல்லது கூடாதா என்று உங்களிடத்தில் ஒரு கேள்வி இருக்கும். இஸ்லாத்தில் வியாபாரம் கூடும் என்பதற்கு உதாரணம் அல்லாஹ் குரானிலே ஒரு ஆயத்தை இப்படி சொல்லுகிறான். அஹலல்லாஹு பய, அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கிறான். அது மட்டுமல்லாமல் நம்ம மட்டுமா இந்த வியாபாரத்தை செஞ்சு வருகிறோம்? நம்மளுடைய நபிமார்கள் நம்மளுடைய சகாபார்களும் வியாபாரத்தை செஞ்சு வந்திருக்கிறார்கள். அதுல குறிப்பாக ஒரு 4 நபிமார்களுடைய பேரையும் அவர்களுடைய வியாபாரத்தையும் சொல்லுகிறார். ஹஸ்ரத் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மரத்தை அறுத்து அதுகளை படகுகளை செய்து அதை விற்கக்கூடியவராக ஹஸ்ரத் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஹஸ்ரத் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடைகளை தைத்து அதிலே ஆடைகளையும் செருப்புகளையும் தைத்து அதை விற்கக்கூடியவராக ஹஸ்ரத் இத்ரீஸ் அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் இரும்புகளை உருக்கி அதிலே போருக்கு போகக்கூடிய ஆடைகளை விற்கக்கூடியவராக ஹஸ்ரத் தாவூத் அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டு வேலைகளை செய்து வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலேயே சாம் நாட்டிற்கு சென்று வியாபாரத்தை கற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் எல்லா நபிமார்களும் ஆடு மேய்க்கக்கூடிய வியாபாரத்தை செய்தார்கள். ஹஸ்ரத் அப்துல் இப்னு அவுப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கிண்ணம் நெய்யை வைத்து மதீனாவில் தலை சிறந்த வியாபாரியானார்கள். ஆகையால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நினைத்திருந்தால் வானத்திலிருந்து ரஹமத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுத்திருக்கலாம். அல்லாஹ் நபிமார்களே வியாபாரத்தை செய்ய வைத்தான். அது மட்டுமல்லாமல் இந்த உலகில் இருக்க எல்லா எல்லா மனிதர்களும் வியாபாரத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த வியாபாரம் ஹலாலான முறையில் செய்யக்கூடியவர்களாகவும் நீங்கள் ஆக வேண்டும். அல்லாஹ் அதற்கு நம்மளுக்கு ரஹமத்தையும் நல்ல நசீபையும் அல்லாஹ் நம்மளுடைய வியாபாரத்திற்கு பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுத்து அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு.